இமயமலையில் ஆஞ்சநேயர் இன்னும் உயிருடன் உள்ளாரா? இன்னமும் Hanuman உயிருடன் உள்ளாரா? நாம் வாழும் இந்த உலகத்தில் ஆஞ்சநேயர் வாழ்கிறாரா என்பதை அறிய ஸ்ரீராமரை வழிபடும் அனைத்து பக்தர்களும் விருப்பப்படுவார்கள். ஆஞ்சநேயர் என்பவர் பலம், தைரியம், சக்தி, வலிமை, ஆற்றல், திறன், ஞானம், பக்தி மற்றும் சேவையின் சின்னம் என்பதால் நாம் அனைவரும் ஆஞ்சநேயரை வழிபடுவோம்.
tamilvoice.com.
சொல்லப்போனால் வீரத்தின் உருவம் அவர். ஆஞ்சநேயர் இன்னமும் உயிருடன் உள்ளாரா? சாகா வரத்தை பெற்றுள்ளதால் அவர் உயிருடன் தான் இருப்பார் என சமய திருநூல்கள் நிச்சயமாக கூறுகிறது. ஆஞ்சநேயர் உயிருடன் இருப்பதற்கான சில ஆதாரங்களும் அறிகுறிகளும் இருக்கத்தான் செய்கிறது. பனி படர்ந்த மலைகளில் மிக பெரிய பாத அச்சுக்களை கண்டுள்ளதாக சிலர் கூறியுள்ளனர். அப்படியானால் இமயமலையில் ஆஞ்சநேயர் இன்னும் உயிருடன் உள்ளாரா? இரவாதவர். ஆஞ்சநேயர் சமய திருநூல்களின்படி இரவாதவர். அவர் இராமாயண காலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் கூட மகாபாரத காலத்திலும் கூட வாழ்ந்துள்ளார். அதனால் அவர் சிரஞ்சீவியாக இருப்பதற்கு இதுவும் ஒரு அத்தாட்சியாகும். அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இந்த உலகம் அழியும் வரையில் ராமபிரானின் அனைத்து பக்தர்களும் அணுகக்கூடிய வகையில் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளார் என்ற தகவலையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.
tamilvoice.com.
கால் தடங்கள் உள்ளது. இந்தியாவின் சில பகுதிகளில் ராட்சச கால் தடங்கள் உள்ளது. அவை ஆஞ்சநேயருடையது என நம்பப்படுகிறது. ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் உள்ள கண்டமத்தனா மலைகளில் அவர் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என சில மூலங்கள் திடமாக நம்புகிறது. சமய திருநூல்கள் கூறுவது என்ன? அனைத்து இந்து மத சமய திருநூல்களை ஒருவர் கவனமாக தேடினாலும் ஆஞ்சநேயரின் மரணத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளதை கண்டுபிடிப்பது கஷ்டமாக இருக்கும். அப்படியானால் அவர் உயிருடன் இருக்கிறார் என்றுதானே அர்த்தம்?
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.